இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
எங்கேயாவது டூர் போயிட்டு வரீங்களா அப்படின்னு யாரையாவது கேட்ட உடனே, ஆமாம் ஆமாம் நீ வேற, போன வட்டம் நான் போன டூரோட இனிமேல் எந்த டூருக்கும் போகக்கூடாதுன்னு இருக்கேன், எவனையும் போக மாட்டேன் அப்படி. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த டூருங்கிறதுக்கான மூடு முதல்ல வரணுங்க. இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப டூர் போவோம். உண்மையை சொல்கிறேன், பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப டூர் போகிற மாதிரி கொடுமை எதுவும் கிடையாது. ஏன் தெரியுங்களா? நம்மளை ரெண்டு ரெண்டு பேராக கைதி மாதிரி கூப்பிட்டு போவாங்க. யாரு கூட யாரும் பேசக்கூடாது. A eighth A seventh B அப்படின்னு யார் பேருன்னே தெரியாது. அது அந்த அம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் இப்போ கொடைக்கானலில் பார்த்தேன், ஒரு பள்ளிக்கூடம் வந்தது, மௌன அஞ்சலி மாதிரி வந்தாங்க எல்லாருமே. யார் கூடயும் யாரும் பேசலை. ஒரு பையன் போய் லேசா எட்டி பார்த்தான். ஒரு வாத்தியார் சப்புன்னு ஒரு அறை விட்டார். என்ன எட்டி பார்க்குறேன்னு. அதுக்கு தான் வந்திருக்கோம், எட்டி பார்க்க சுற்றி பார்க்க வந்திருக்கோம். நான் அதில் ஒரு பையனை கேட்டேன், என்ன இவ்வளோ கவலையாக எல்லாரும் போயிட்டு இருக்கீங்க, இந்த டூர் பிடிக்கலையான்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னா, இல்லை இல்லை, இதை போனோடனே இதை பற்றி ஒரு கட்டுரை எழுத சொல்லுவாங்க, அதை நினச்சி நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. நீ சென்று வந்த இன்ப சுற்றுலா பற்றி கட்டுரை வரைக்கும் அந்த கேள்வியிலேயே அந்த பையன் என்ன ஆயிட்டான், ஃபில்லர் ஆக்சியும் பார்க்கல, சூசிய பாயிண்டையும் பார்க்கல. அவன் வாழ்க்கை பூரா இப்படி ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல ஸ்கூலில் படிக்கிறப்ப இது மகிழ்ச்சியாகவும் போகிறது உண்டுங்க. நண்பர்களோட சுற்றுலா போகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ குடும்பத்தோட சுற்றுலா போகிறது எதுக்கு தெரியுங்களா? அதில் ஒரு ரகசியம் இருக்குது. என்ன தெரியுங்களா? எதுக்கு எடுத்தாலும் வீட்டில் வைக்கலாம். அதை நீ எங்கே வச்சுட்டு வந்த, இது நீ எங்கே வச்சுட்டு வந்த கேட்கலாம். பதிலுக்கு அவங்க, நான் உங்கள்கிட்ட தானே கொடுத்தேன், யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக யாரும் இல்லாமல் சில பேர் ஏகாந்தமாக போவாங்க. எது நடந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. ரயில் போயிருச்சா கவலை இல்லை, ரயில் வந்துருச்சா அதை பற்றியும் கவலை இல்லை. இதெல்லாம் உண்டு சிலருக்கு. ஆனால் சில டூர் வந்து எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? ஏன்டா வந்தோம்னு வந்தது எப்போ தெரியுமா? நாங்கள் ஒரு தடவை குற்றாலம் போயிருந்தோம். போய் குளிச்சுட்டு இருக்கோம். குழுவில் யார் ஒருத்தர் வந்தாருன்னா, என் நண்பருக்கு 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 நண்பர் வந்திருக்காரு. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. வந்து சேர்ந்தா எங்களை படுத்தின பாடு அந்த ஆள். குளிச்சுட்டு இருக்கோம் நிலா வெளிச்சத்தில் ஐந்தருவியில். உள்ளே புகுந்து ஒருத்தரையா தேடி பிடிச்சி கூப்பிடுறாரு, வாங்க வாங்க இட்லி கடை பூட்டிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. நான் போடா அப்படின்ட்டு நான் குளிச்சுக்கிட்டே இருக்கேன். கடைசியில் என்னாச்சு தெரியுங்களா? இட்லி கடையை பூட்டிட்டாங்க. அந்த ஆள் உங்களை நம்பி வந்தானே போச்சு என் வாழ்க்கை அப்படின்னு. நான் அவரை கூப்பிட்டு கேட்டேன், இந்தா நீ இட்லியை தின்னது இல்லையா அப்படின்னு கேட்டேன். அந்த ஆள் பதிலுக்கு என்ன, நீ குளிச்சதே இல்லையா அப்படின்னு கேட்டான். நான் குளிச்சிருக்கேனப்பா, குற்றாலத்தில் குளிச்சதில்லை என்ன, நான் இட்லி தின்றுருக்கேன், குற்றால இட்லி தின்னது இல்லை அப்படின்னா. இப்போ நீங்கள் இவனை கூப்பிட்டு போய் என்ன பண்ண போறீங்க? எங்கே போனாலும் இந்த மாதிரியான சில இன்னல்கள் கூட வந்து தான் தீரும். ஆனாலும் கூட என்ன தெரியுங்களா, இந்த இன்னல்களை எத்தனை காலம் நம்ம சொல்லி மகிழலாங்க. அதான உண்மை. இப்போ நான் சொன்ன விஷயம் நடந்து ஒரு இருபது வருஷம் கூட இருக்கலாம். ஆனால் எப்போ டூர் போகிற போது எனக்கு இந்த நினைவு வந்துடும். இந்த டூரை ரசிக்கிற ஆட்கள் மாதிரி இருக்காங்கல்ல சில பேர், அவங்க தாங்க நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க. எங்கள் ஊரில் ஒருத்தர், அவரை சுற்றி என் நேரம் ஒரு இருபது ஆள் உட்காந்துருப்பாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர். பல பலன் விடிய ராமேஸ்வரத்தில் போய் இறங்குறோம் அப்படிம்பார். எல்லாரும் ஆ அப்படிம்பாங்க. இறங்குனா கடல் அப்படிம்பார். அடடே அப்படிம்பாங்க. கடலில் தண்ணி அப்படிம்பார். இது நமக்கு வெளியிருந்து கேட்டால் என்னையா இவன் கொள்றான்னு நினைப்போம். எல்லாரும் ஆர்வமாக கேட்டே இருப்பாங்க. வெத்தலை வாக்கு போடுவார். இவர் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோயிலுக்கெல்லாம் கூட்டி போயிட்டு அவளை அப்படி இறக்கி விட்டுறப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் ராமேஸ்வரம் எப்போ போனீங்கன்னு கேட்டேன். அது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முந்தி போனேன் அப்படின்னாரு. இவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக எப்படி சொல்ல முடியுதுன்னு கேட்டேன். நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்றும் சேர்த்துக்கிருவேன் அப்படின்னாரு. அவர் சேர்க்க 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 அது ஒரு இனிமையாக இருக்குங்க. இப்போ பாருங்க, பயணப்படுவது மட்டுமல்லாமல் அந்த பயணத்தை அனுபவிச்சு பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதாங்க சிறப்பு. இந்த பயணக்கட்டுரை எழுதுகிற போது கூட அவர் பெற்ற பயனை திரும்ப அடையுதல். நான் ஒரு தடவை வெளிநாடு போயிட்டு வந்த விஷயத்தை நான் வானொலியில் பேசினேன். கேட்ட ஒருத்தர் சொன்னார், விசா இல்லாமல் பணம் இல்லாமல் பயணப்படாமல் வீட்டில் உட்காந்து நீங்கள் சொன்ன விஷயத்து மூலமாக அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னார். அப்போ அழைச்சிட்டு போகக்கூடிய தன்மை அளவுக்கு இருக்குங்க. இது மாதிரி பயணத்தின் போது இருக்கிற இனிமை இருக்கு பாருங்க, அது நினைத்து நினைத்து இன்புறத்தக்க ஒன்று.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.